அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சாலிஸ். நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் மூன்றாம் பாகத்தை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இது அரபி இலக்கணத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு அழகிய புத்தகமாகும். இதில் நம்மளுக்கு அம்சிலா, உதாரணங்கள், ஆய்வு, காய்தா, சட்டங்கள், இதனுடைய தனித்துவமான பயிற்சிகள் என பல விஷயங்கள் நம்மளுக்கு தருகிறார்கள். அதை தொடர்ந்து காண்போம், வாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சேவைகளை செவ்வன செய்து வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக அதிகமாக துஆ செய்யுங்கள். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நீங்களும் இந்த சேவையில் ஒன்று சேருவதற்காக இங்கே QR scan கொடுக்கப்பட்டுள்ளது, இங்கே அக்கவுண்ட் டீடைல்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே உங்களையும் இந்த தீன் சேவையில் இணைத்துக் கொள்ளுங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹ், அத்தஸ்கீர் என்ற பாடத்தில் அல் கிஸ்மு சானி இரண்டாம் பகுதியில் முதல் பாடம் மொத்தம் 4 பாடத்தை நாம் கண்டோம். அல் கிஸ்முல் அவ்வலும் தஸ்கீரை பற்றி படித்தோம். அதிலே தஸ்கீர் என்றால் என்ன, அதோடைய வசனு, ஃபுஐல் வசனு, ஃபுஐல் வசன் என அனைத்தையும் கண்டோம். இதிலே கூடுதல் தகவல்கள் நாம் சிலது கண்டோம். அதாவது ஒரு தனீஸ் முஅன்னஸாக இருந்தால் அதற்கு எப்படி தஸ்கீர் எடுக்க வேண்டும் என்று, மூன்றெழுத்து முஅன்னஸாக இருந்தால் அது தனீஸ் ஹக்கீக்காக இருந்தாலும் மஜாசியாக இருந்தாலும் அதில் தனீஸோடைய அடையாளம் இல்லை என்றால் அதை நாம் தஸ்கீர் எடுக்கும் பொழுது அந்த தனீஸுடைய அடையாளம் மறுபடியும் சேர்ந்து கொள்ளும். இப்போ உதுன், உதுன் என்பதற்கு தனீசுடைய அடையாளம் தா இல்லை, ஆனால் அதுக்கு தஸ்கீர் எடுக்கும்போது உதைனத் என்று வர வேண்டும். இது முதலாவது பாடத்தில் கண்டோம். இரண்டாவது பாடத்தில் லாம் கலிமா ஃபா கலிமா போக்கப்பட்ட ஒரு வார்த்தை தஸ்கீர் எடுக்கும் பொழுது அந்த போக்கப்பட்ட லாம் கலிமா ஃபா கலிமா திரும்பி வந்துவிடும். இப்போ அபுன் என்பதில் அம்சா பா ரெண்டு தான் இருக்கு, லாம் கலிமா என்ன பட்டிருக்கு, போக்கப்பட்டிருக்கு. அப்ப அதை நாம் தஸ்கீர் எடுக்கும் பொழுது அது என்னவாகும், மீண்டு வந்துவிடும். உபையுன் என்று தான் தஸ்கீர் எடுக்க வேண்டும். அந்த வாவை யாவாக மாற்றி உபையுன் என்று எடுக்க வேண்டும் என்பதை நாம் கண்டோம். இது இரண்டாம் பாடத்தில் கண்டோம். மூன்றாவது பாடத்தில் நாம் என்ன கண்டோம், ஜம்மு கில்லத்தாக இருந்தால் அந்த வார்த்தையிலிருந்தே நாம் என்ன செய்ய வேண்டும், தஸ்கீர் எடுக்க வேண்டும். இப்ப அன்ஹூர் என்றால் உனைஹிர் என்று நாம் தஸ்கீர் எடுக்க வேண்டும். ஜும்மு கசரத்தாக இருந்தால் அதனுடைய வசனாக இருந்தால் அதிலிருந்து நேரடியாக நாம் என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. அதனுடைய முஃப்ரதிலிருந்து தான் என்ன செய்ய வேண்டும், தஸ்கீர் எடுக்க வேண்டும். இப்ப கவாத்திப் என்றால் அதிலிருந்து தஸ்கீர் எடுக்கக்கூடாது. காத்திபத், காத்திபத் என்பதிலிருந்து என்ன செய்ய வேண்டும், தஸ்கீர் எடுக்க வேண்டும். அதே போல கடைசியில ஜம்மு முஅன்னஸ் சாலிமாக அதை படிக்க வேண்டும். எப்பொழுது அந்த முஃப்ரத் முஅன்னஸாக இருந்தால் அல்லது முதக்கர் கைர் ஆக்கிலாக இருந்தால். அதே ஜம்மு முதக்கர் சாலிமாக படிக்க வேண்டும். எப்பொழுது அது முதக்கர் ஆக்கிலாக அந்த முஃப்ரதாக இருந்தால் ஜம்மு முஅன்னஸ் சாலிமாக வாவ்னூன் சேர்த்து, அதாவது முஃப்ரதுக்கு தஸ்கீர் எடுத்து அதுல வாவ்னூன் சேர்க்க வேண்டும் என்று நாம் கண்டோம். கடைசியாக நான்காவது பாடத்தில் மூன்றாம் எழுத்து இல்லத்தான எழுத்தாக இருந்தால், அது ஜாயிதாவான அலிஃபாக இருக்கட்டும், அசல் அலிஃபா இருக்கட்டும், இல்லாட்டி என்னது ஒரு புரண்ட வா வாவியாவிலிருந்து புரண்ட அலிஃபா இருக்கட்டும், இல்லாட்டி வாவா அசல் வாவா இருக்கட்டும், அசல் என்னது ஜாயிதாவான வாவா இருக்கட்டும், அசல் யாவா இருக்கட்டும், ஜாயிதாவான யாவா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதை தஸ்கீர் செய்யும் பொழுது யாவாக மாற்றிவிட வேண்டும். வாவாக இருந்தால் அந்த வாவை யாவா மாற்றி இதுகாம் செய்யணும். யாவாக இருந்தால் நேரடியாக அதிகம் அந்த தஸ்கீருடைய வசனில் வரக்கூடிய யாவுடன் இதுகாம் செய்ய வேண்டும். ஃபுஐலுன் அந்த வசனில் வரக்கூடிய யாவுடன் இந்த வார்த்தை என்ன செய்ய வேண்டும்? இதுகாம் செய்து படிக்க வேண்டும். உதாரணமா ஹசூதுன் அப்படின்னா அந்த வாவை யாவா மாத்தி ஃபுஐலுன் ஹுசையிதுன் ஹுசையி. இப்ப ஃபுஐல் ஒரு யாருக்கு இந்த வாவை ஹசூதுன்ல அந்த வாவை நம்ம மாத்தி யான்னு படிக்கிறோம், ஹுசையிதுன். அப்ப இதுதான் நம்ம கண்ட பாடம். கடந்த பாடங்களில் இந்த நான்கத்திற்கான பயிற்சிகள், கேள்வி பதில்கள் என அனைத்தையும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வாருங்கள், தொடர்ந்து இதை நாம் காண்போம். படித்ததை முழுமையாக விளங்க அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாருங்கள், நாம் பின்னிணைப்பை காண இருக்கின்றோம். ததுகீலுன்னா பின்னிணைப்பு, அடிக்குறிப்புன்னு அர்த்தம். பாடம் முடிந்து விட்டது, 4 பாடங்கள் முடிந்து விட்டது. இது கொஞ்சம் கூடுதல் தகவல்களை நம்மளுக்கு என்ன செய்கிறார்கள், இதை நம்மளுக்கு தர இருக்கின்றார்கள். பின்னிணைப்பு, சரியா? அப்ப இதுல ஒரு சிறிய விஷயம் என்னவென்றால், பாடத்தில் கூறாத சில கூடுதல் தகவல்களை என்ன செய்ய போகிறார்கள், நம்மளுக்கு இதில் கொடுக்க இருக்கின்றார்கள். பார்ப்போமா? என்னவென்றால், தகத்தமலக உனக்கு முந்திவிட்டது, ஃபி சதரி ஹாதல் பாபி இந்த பாடத்தின் ஆரம்பத்திலே உனக்கு முந்திவிட்டது, அன்ன தஸ்கீர் நிச்சயமாக சிறுமையாக்குதல். தஸ்கீர் என்பது ஹாசுன் பில் அஸ்மா இல் முஅரபத்தி முஅரபான இஸ்முகளை கொண்டு குறிப்பாகும் என்பது முந்திவிட்டது. நம்ம பாடத்தின் ஆரம்பத்துல பார்த்தோம், என்னது, முஅரபான இஸ்முகளுக்கு மட்டும்தான் இது குறிப்பாகும். அதாவது மாற்றங்களை முன்னாடி ஆமில் வருவதனால் இந்த ஒரு வார்த்தையின் கடைசியில் மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளும் என்றால் அது முஅரபான இஸ்மு. அந்த முஅரபான இஸ்முகளுக்கு கொண்டு ஹாஸ் ஆகும், அதுக்குதான் தஸ்கீர் எடுக்க முடியும்னு பார்த்தோம். வயுஸ்தஸ்னா மின் தாலிக்க அந்த சட்டத்திலிருந்து, அதாவது முஅரபான இஸ்முக்கு தான் குறிப்பாகணும்ல, இந்த பொது சட்டத்திலிருந்து தவிர்ந்து கொள்ளப்படும், தவிர்க்கப்படும். மா அஃஅல, மா அஃஅல என்பது தவிர்க்கப்படும். மா அஃஅல என்பது முஅரப் இல்ல, மப்னி தான். மப்னியாக இருந்தாலும் அதான் முஅரபான இஸ்முக்கு ஹாஸ் ஆகும். இந்த பொது சட்டம் இதுக்கு வராது, இந்த ஒண்ணுக்கு மட்டும் வராது, மற்ற மப்னிக்கெல்லாம் வராது, இந்த ஒண்ணுக்கு மட்டும் வரும்ன்றாங்க. ஃபி தஅஜ்ஜுபி ஆச்சரியத்திலே வரக்கூடிய இந்த மாஃஅல் என்ற வசன் என்பது இந்த பொது சட்டத்திலிருந்து தவிர்த்து கொள்ளப்படும். அதே போல ஒரு முரக்கபுல் மஸ்ஜியுல் மஹ்தூமு பி கலிமத்தி வைஹி, வைஹி என்ப வார்த்தையை கொண்டு முடிக்கப்பட்ட மஸ்ஜியான முரக்கப் இந்த பொது சட்டத்திலிருந்து தவிர்த்து கொள்ளப்படும். அப்ப இந்த பாடம் சிறிய பாடம் தான். என்னவென்றால் மா அஃஅல வசனும் இதுவும் மப்னி தான். அதே போல வைஹியை கொண்டு ஒரு வார்த்தை முரக்கபே மஸ்ஜி, முரக்கபே மஸ்ஜினா மேல பாடத்துல பார்த்தோம்ல, அதாவது ரெண்டு வார்த்தையை இலாஃபத் ரீதியில் இல்லாமல் சாதாரணமாக ரெண்டு வார்த்தையை இணைத்து வைத்தால் அது முரக்கபே மஸ்ஜி, வார்த்தையை இணைத்து வைப்பது. அப்ப அப்படி வைக்கும் பொழுது அந்த இரண்டாம் எழுத்து இருக்கிறது அல்லவா, அந்த இரண்டாம் எழுத்து வைஹி என்று இருந்தால் முதல் பகுதி ரெண்டு பகுதி ரெண்டு வார்த்தையை சேர்த்து பேர் வைக்கிறது தானே. அப்படி பேர் வைக்கும்போது இலாஃபத் ரீதி இல்லாம சேர்த்து ஒன்னா பேர் வச்சிட்டாங்கன்னா அது என்னது, முரக்கா என்னது முரக்கபே மஸ்ஜி, அதுவும் அந்த வைக்கும் பொழுது ரெண்டாவது பகுதி வைஹி என்று இருந்தால் அது அல் மஹ்தூமு பி கலிமத்தி வைஹி, வைஹியை கொண்டு அந்த வார்த்தையை முடிந்திருந்தால் அது நாம படிச்சோம் கசரின் மீது மபுனி, அது எப்பவுமே மாறாதுன்னு. சரியா? ஆனா அப்ப மபுனி தானே, வைகையை கொண்டு முடிந்தாலும் அது மபுனி தானே படிச்சோம் பாடத்துல. இந்த மபுனிக்கும் தஸ்கீர் எடுக்க முடியும். இப்ப மா அஃஅல் என்ற மபுனிக்கும் தஸ்கீர் எடுக்க முடியும், அதே போல வைகையை கொண்டு முடியக்கூடிய வார்த்தைக்கும் தஸ்கீர் எடுக்க, மபுனிக்கும் தஸ்கீர் எடுக்க முடியும். இப்ப மொரபான இஸ்முக்கு தான் வரும். ஆனா இந்த பொது சட்டம் இந்த ரெண்டுக்கு மட்டும் செட் ஆகாது. இந்த ரெண்டு மபுனிக்கு மட்டும் தஸ்கீர் வரும், வேற எந்த மபுனிக்கும் தஸ்கீர் வராது. சரியா? பாருங்க, ஃபைன்னஹுமா என்ற நிச்சயமாக இந்த இரண்டும் ஆகிறது. எந்த ரெண்டு? முரக்கபை மஸ்ஜி, வைகையை கொண்டு முடியக்கூடிய அந்த முரக்கபை மஸ்ஜியும் மா அஃஅல் என்ற அந்த தஅஜ்ஜுபுடைய வசனும் யுசகரானி தஸ்கீராக்கப்படும். நஹ்வு உதாரணம் மா உஹைசின ஹுல்கஹு. சரியா? என்ன ஒரு சிறிய அழகானதா இருக்கு அவருடைய குணம், அவர் குணத்தை அழகாக்கியதுதான் என்ன, சிறிய அழகாக்கியதுதான் என்ன. சரியா? அப்ப இது வந்து தஸ்கீர, அதாவது தஜ்ஜுபுடைய வசனம் எவ்வளவு அழகாக இருக்கிறது, அவருடைய குணம் எவ்வளவு சிறிய அழகாக இருக்கிறது என்று அர்த்தம். சரியா? வணக்கம் உதாரணம் சீபவைஹி, சீபவைஹி இதனுடைய முக்க அசல் இங்க எப்படி படிக்கணும்? சுயைப வைஹி, சீபவ சுயைப் ஃபுஐல் வசன மாத்திருக்கோமா தஸ்கீரா, சுயைப வைஹி. சரியா? அப்ப இங்க தஸ்கீர வந்து வரும், இது மபுனி தான். இந்த ரெண்டு மட்டும் என்னது இஸ்திஸ்னா. அதே போல அஹ்சன மா அஹ்சனன் வரணும், மா
உஹைசின என்று வந்துள்ளது.
அதுக்குமா பாருங்க, வசுமிஅ மினல் அரபி, அரபியர்களிலிருந்து கேட்கப்பட்டது ஐலன், இதுவும் கேட்கப்பட்டுள்ளது. என்னது? தஸ்கீரு ஹம்சதி அஸ்மாஇன் லில் இஷாரதி, இஷாராவுக்குரிய 5 பெயர் சொல்களை தஸ்கீராக்குவதும் அரபியர்களிடம் கேட்கப்பட்டுள்ளது. அப்ப அவங்க அரபியர்களிடம் நம்ம கேட்கப்பட்டது எது? இஷாரா இருக்குல்ல, இஸ்மு இஷாராக்கள், அது 5க்கு மட்டும் தஸ்கீர் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அவங்களிடம் கேட்டு. அப்ப அவங்க தானே அசல், அரபியர்களுடைய அவங்க பேசுறது தானே அசல். அப்ப அவங்களிடம் என்ன செய்யப்பட்டிருக்கு? 5 வார்த்தைகளுக்கு மட்டும் கேட்கப்பட்டிருக்கிறது. அந்த 5 வார்த்தைகள் என்னன்னு பார்ப்போமா? வகிய அந்த இஸ்மா இஷாரா சுட்டி காட்டுதலுக்குரிய அந்த 5 இஸ்முகள் ஆகிறது. தா வ தா வ தானி வ தானி வ உலாயி. தானா முதக்கர் ஒருமை, தானா முஅன்னஸ் ஒருமை, தானினா முதக்கர் இருமை, ஆண்பால் இருமை, தானினா பெண்பால் இருமை, உலாயினா இது பன்மை. சரியா? ஃபகாலத், எனவே அரபியர்கள் கூறினர், தையா வ தையா வ தையானி வ தையானி வ உலையா. இப்ப தாவுடைய தஸ்கீர் எப்படி? தையா. அப்ப இது ஆண்பால் ஒருமை, அதுல தஸ்கீர். தையா என்பது ஆண்பால் தா இருக்குல்ல, பெண்பால் ஒருமை, அதனுடைய தஸ்கீர். தையானி தானி இருக்குல்ல, அதனுடைய ஆண்பால் இருமை, அதனுடைய தஸ்கீர். தானி இருக்குல்ல, பெண்பால் இருமை, அதனுடைய தஸ்கீர் தையானி. உலையா உ அவர்கள், இது பன்மையை குறிக்கும், இது ஆண்பால் பெண்பால். அப்ப உலாஇ என்பது அதனுடைய தஸ்கீர் உலையா. அப்ப இதெல்லாம் சிறிய, அதே அர்த்தம் தான், சிறிய சிறிய நம்ம சேர்த்து வச்சுக்கணும். சரியா?
கமா சுமிஅ அனில் அரபி ஐலன் தஸ்கீரு ஹம்சதி அஸ்மாஇன் மௌசூலத்தின், மௌசூலான 5 இஸ்முகளின் தஸ்கீரும் அரபியர்களிலிருந்து கேட்கப்பட்ட ஒன்றை போலவே இஸ்மு இஷாராக்கள், இஷாராவை குறிக்கக்கூடிய 5 இஸ்முகளுக்கும் தஸ்கீர் அரபியர்களிடம் தொட்டும் கேட்கப்பட்டுள்ளது. மௌசூலான இஸ்முகள் ஐந்துக்கும் தஸ்கீர் என்ன செய்யப்பட்டுள்ளது? அரபியர்களிடம் கேட்கப்பட்டிருக்கிறது. என்ன 5 மௌசூலான இஸ்முகள் ஓகிய அந்த மௌசூலான இஸ்முகள் ஆகிறது 5 இஸ்முகள் ஆகிறது. அல்லதி, வல்லதி, வல்லதானி, வல்லதானி, வல்லதீன. அப்ப அல்லதி என்பது முதக்கர் ஆண்பால் ஒருமை, அல்லதி பெண்பால் ஒருமை, அல்லதானி ஆண்பால் ஒருமை இருமை, அல்லதானி என்பது பெண்பால் இருமை, அல்லதீன என்பது பன்மை, ஆண்பால் பன்மை. பெண்பாலுக்கும் இதான் என்னது, இது வந்து ஆண்பால் ஒருமை, பன்மை, ஆண்பால் பன்மை. சரியா? அப்ப இங்க பாருங்க, இந்த 5க்கும் தஸ்கீர் வந்துள்ளது. இப்ப அவங்க இந்த 5க்கு மட்டும்தான் பயன்படுத்தியிருக்காங்க. அது எப்படி இந்த 5க்கு மட்டும்தான் இஸ்மு இஷாரா நிறைய இருந்தாலும் இந்த 5க்கு மட்டும்தான் என்ன செஞ்சிருக்காங்க, தஸ்கீர் பயன்படுத்தியிருக்காங்க. அதே போலதான் மௌசூல்லையும் இந்த 5க்கு மட்டும்தான் என்ன செஞ்சிருக்காங்க, தஸ்கீர் பயன்படுத்தியிருக்காங்க. சரியா? ஃபகத் காலத், எனவே திட்டமாக அரபியர்கள் கூறியுள்ளனர், ஃபி தஸ்கீரிஹா, இந்த 5 இஸ்மு மௌசூல்களை தஸ்கீர் செய்வதில் கூறியுள்ளார்கள். அல்லதையா, அல்லதியுடைய தஸ்கீர் அல்லதையா, அல்லத்தியுடைய தஸ்கீர் வல்லதையா. சரியா? அதே போல அல்லதானியுடைய தஸ்கீர் வல்லதையானி, வல்லத்தானி என்பதுடைய அல்லத்தானி என்பதுடைய தஸ்கீர் என்ன, வல்லத்தையானி, அல்லத்தானி அல்லத்தையானி, அல்லதானி அல்லதையானி, அல்லதி அல்லதையா, அல்லதி அல்லதையா, வல்லதீன, அல்லதீனுக்கு பாருங்க வல்ல தையூன, இப்ப அல்லதையூன. இப்ப இதெல்லாம் சிமாயி தான். சரியா? கியாஸ் எடுக்க முடியாது. ஃபுஐல் வசனு ஃபுஐல் வசனு வந்து வருதா இல்லையான்னு பார்க்காதீங்க, இப்படிதான் யூஸ் பண்ணணும் இந்த 5க்கும். சரியா? தையான் தான் யூஸ் பண்ணணும், தாக்கு தையான் தான் யூஸ் பண்ணணும். இது வந்து சிமாயி, இது வந்து மேல படிச்ச சட்டத்துடன் ஒப்பாய்வு செய்ய முடியாது. சரியா? ஃபி ஹாலத்தி ரஃபஇ, அல்ல தையூன என்பது ரஃபவுடைய நிலைமையிலே அல்ல தையூன வா வச்சு படிக்கணும். வல்ல தையீன ஃபி ஹாலத்தி நஸ்பி வல் ஜர்ரி, ஜர்ரு எனும் நஸ்புடைய நிலைமையில அல்ல தையீனன்னு படிக்கணும், யா வச்சு படிக்கணும். சரியா? இதுல இதோடைய நசபுடைய ஜர்ருடைய ஹாலத் இது. சரியா? இதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய கூடுதல் தகவல்கள் பின்னிணைப்பு. சரியா? அப்ப எத்தகையவர்கள் என்றால் அர்த்தம் வைப்போம்ல, எல்லாத்துக்கும் அதே தான். அதோடைய அது ஆண்பால் ஒருமையா பெண்பால் ஒருமையா நம்ம என்ன செஞ்சிட்டோம், நம்ம குறிப்பிட்டோம். அதே போல இது இஸ்மு இஷாராக்கள் அது அப்படின்னு சுட்டி காட்டுவோம்ல, அதே போல அது என்னது ஆண்பாலா ஒருமையா இருமையான்னு என்ன செஞ்சிட்டோம், நம்ம கரெக்டா சொல்லிட்டோம். வாருங்கள், இப்பொழுது இரண்டாவது பின்னிணைப்பை பார்ப்போமா? லா யுஸகரு மினல் அஸ்மாஇ, இஸ்முகளிலிருந்து தஸ்கீராக்கப்படாது. மா கான அலா சீகத்தின் முசகரி, முசகர் தஸ்கீராக்கப்பட்ட வார்த்தையின் சீகாவின் மீது ஆகியிருக்கும் என்று இஸ்முகளிலிருந்து தஸ்கீராக்கப்படாது. அப்ப அசல்லே அந்த வார்த்தையே தஸ்கீருடைய வசன்ல தான் இருக்கு. அப்ப அதுக்கு எப்படி மறுபடியும் தஸ்கீர் எடுக்கிறது? எடுக்க முடியாது. சரி, அந்த மாதிரி வார்த்தைகளுக்கு என்ன செய்ய முடியாது? எடுக்க முடியாது என்பதை தான் என்ன செய்ய போகிறோம் இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். பாருங்க, நஹு உதாரணம் ஹுதைஃபத்து. ஹுதைஃபா என்பது பெயர். சரியா? இப்ப ஹுதைஃபா என்பது பெயரு. இந்த பெயர்ல பாருங்க, ஃபுஐல் வசன்ல தானே இருக்கு, வசனே ஃபுஐல்ல இருக்கு. இதுக்கு எப்படி தஸ்கீர் எடுப்போம்? எடுக்க முடியாது, எடுக்கப்படாது. சரியா? இப்போ ஜுனைனத்து இங்க இருக்கா? ஜுனைனா, ஜுனைனத்து என்பது பெயர் தான். அப்ப இதுக்கு எப்படி எடுக்க முடியும்? இதுவே என்னதான் இருக்கு? ஃபுஐல் வசன்ல தானே இருக்கு. இதுக்கு மறுபடியும் எப்படி எடுக்க முடியும்? எடுக்க முடியாது. சரியா? குலைபுன், குலைபுன் என்பது பெயர். இதுனா இப்படியே பெயர் அசலே வைக்கப்பட்ட பெயரே இந்த வசன்ல தான். சரியா? அதனால இதுக்கு எப்படி நம்ம தஸ்கீர் எடுக்க முடியும்? எடுக்க முடியாது. இப்போ ஷுஐபுன், குலைபுன், அதே போல ஷுஐபுன். ஷுஐபுன் என்பது இந்த வசன்லயே பெயர் வைக்கப்பட்டது. இதே ஃபுஐல் வசனு தஸ்கீருடைய வசன்ல இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது என்ன செய்ய முடியாது? நம்மனால இதுக்கு தஸ்கீர் எடுக்க முடியாது. அதே போல முஹைமினுன். இப்ப முஹைமினுன் என்பது என்னது? இது ஃபுஐலுன் வசன்ல தானே வந்திருக்குது. அப்ப எப்படி நம்ம இதுக்கு போய் தஸ்கீர் எடுக்க முடியும்? ஃபுஐலுன் முஹைமினுன். அதே போல முசைத்திருன், ஃபுஐலுன். அப்ப இதெல்லாம் என்ன வந்திருக்கு? தஸ்கீரே. இதோடைய அசலே என்னது? ஃபுஐல் வசன ஃபுஐல் வசன வந்திருக்கு. அப்ப இதுக்கு அர்த்தம் இருக்கு, முஹைமினுன் வந்து மேலாதிக்கம் செலுத்துபவர், முசைத்திருன்னா என்னது? ஆதிக்கம் செலுத்துபவர் தான் இதுக்கும் அர்த்தம். சரியா? இப்ப இதுக்கெல்லாம் அசல் வசனே இந்த வசனம் வரும்போது இதுக்கு தஸ்கீர் எடுக்கப்படாது. சரியா? வாருங்கள், இப்பொழுது நாம் அஸ்இலாவை கவனிப்போமா? இந்த மூன்றாம் பகுதியில் கூடுதலாக நம்மளுக்கு கேள்வி பதில்கள் தருவார்கள். அதை தான் என்ன செய்ய போகின்றோம், இப்பொழுது காண இருக்கின்றோம். இப்ப பாருங்க, அஸ்இலத்துன் கேள்விகள். இங்க என்ன செஞ்சிருக்காங்க? நம்மளுக்கு கேள்விகள் கொடுத்திருக்காங்க. இதனுடைய பதில்கள் பின்னாடி வந்துள்ளது. பாருங்க, அந்த கேள்விகளுடன் பதிலையும் நம்ம என்ன செய்வோம், சேர்த்தே கீழே பார்த்து விடுவோம். கீழே நம்மளுக்கு கேள்வியை தந்துள்ளார்கள். இப்ப பாருங்க, இங்க முதல்ல இருந்து பார்ப்போமா? இப்ப மத்தா யுஹ்தமுல் முஅன்னசு பித்தா இத்தனீசி இந்த தஸ்கீரிஹி. ஒரு பெண்பால் வார்த்தை எப்பொழுது முடிக்கப்படும்? பித்தா இத்தனீசி இந்த தஸ்கீரிஹி. அந்த பெண்பாலை அறிவிக்கக்கூடிய அந்த வார்த்தையை தஸ்கீர் செய்யும் சமயத்தில் அந்த தனிசுடைய தாவை கொண்டு, அந்த பெண்பாலை அறிவிக்கக்கூடிய அந்த தாவை கொண்டு எப்பொழுது முடிக்கப்படும்? இப்ப எப்பொழுது அந்த தனிசுடைய தா சேரும்? இதாக்கான இஸ்மன் சுலாசியன் முஅன்னசன் தனீசன் ஹகீகியன் உமஜாசியன். அப்ப இதுல நம்மளுக்கு இந்த கேள்வி பதிலை பற்றி நம்மளுக்கு என்னன்னா பாடம் போயிருச்சு. மறுபடியும் அதே பாடத்தை நடத்தணும்னா 2 வாட்டி 3 வாட்டி திருப்பி திருப்பி நடத்துற மாதிரி இருக்கும். இங்க நம்மளுக்கு தேவை அந்த பாடத்திலே நம்ம இதோடைய தெளிவுகள் எல்லாம் பார்த்து விட்டோம். ஒரு கேள்விக்கு பதிலை எவ்வாறு எழுத வேண்டும்? பரீட்சையில் அப்சல் உலமா கூட அந்நஹ்வுல் வாலிஹிலிருந்து கேள்விகள் வரும். அந்த கேள்விக்கு பதில் எழுதும் போது எப்படி எழுத வேண்டும் என்பதுதான் இந்த கேள்வி பதிலின் நோக்கம். சரியா? இது விளக்க வேண்டும் என்ற நோக்கம் அல்ல.
இது என்னது? கேள்வி பதில் எவ்வாறு எழுத வேண்டும் பாருங்க. இந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது ரொம்ப நீட்டிலாம் நம்ம எழுத தேவையில்லை. இது அங்க பெரிய வருசாவே படிச்சோம். ஆனா இங்க பாருங்க ஒரு லைன்ல முடிச்சிட்டாங்க. நம்ம படிச்சதை அப்படியே ஃபுல்லா அப்படியே கொண்டு வரணும் இல்ல, சுருக்கமா கொண்டு வரணும். சரியா? இதாக்கான இஸ்மான் சுலாசியன், ஒரு முஅன்னஸான வார்த்தை மூன்றெழுத்தை சார்ந்த இஸ்மாக ஆகியிருந்தால், முஅன்னசன் பெண்பாலை சார்ந்த பெண்பாலை அறிவிக்கக்கூடிய மூன்றெழுத்தை சார்ந்த இஸ்மாக ஆகியிருந்தால், தானிசன் ஹக்கீக்கியன் அவ் மஜாசியன், ஹக்கீக்கியான தானிசாக ஓ அல்லது மஜாசியான தானிசாகவோ ஒரு பெண்பாலை அறிவிக்கக்கூடிய மூன்றெழுத்தை சார்ந்த இஸ்மாக ஆகியிருந்தால், ஹாலியன் மின் ஆலத்தி அலாமத்தி தனீசி, தனீசோடைய அலாமத்தில் இருந்து நீங்கியதாக ஆகியிருந்தால், என்னது அந்த தஸ்கீரின் சமயத்தில் தனீசுடைய தாவை கொண்டு அந்த முன்னஸ் முடிக்கப்படும். சரியா? அவங்க என்ன செய்யல, ஷரத்தை மட்டும் சொன்னோம், ஜவாபு நம்மளுக்கு தெரியும், அதனாலதான் என்ன செய்யல, ஜவாபை கொண்டு வரவில்லை. ஜவாபு தெரிஞ்சா போக்கலாம்ல, அதனாலதான் இங்க போக்கியிருக்காங்க. சரியா? அப்ப இதோடைய தெளிவுகள் எல்லாம் நம்ம பாடத்துல பார்த்துட்டோம். இந்த மாதிரி நம்ம என்ன செஞ்சா சுருக்கமா எழுதினாவே போதும் பதில். ஓகேவா? முன்னஸ் ஹக்கீக்கி மஜாசி எல்லாமே நம்ம தெளிவா பார்த்துட்டோம். சரியா? நீங்க வந்து கேள்வி பதில் எப்படி எழுதணும்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரியா? ரெண்டாவது பாருங்க, மத்தா எஜிபு எப்பொழுது கடமையாகும், ரத்துல் ஹர்ஃபில் மஹ்தூஃபி இந்த தஸ்கீரி, தஸ்கீரின் சமயத்தில் போக்கப்பட்ட எழுத்தை திருப்புவது எப்பொழுது கடமையாகும். இப்போ நம்ம படிச்சோம்னா தஸ்கீரின் சமயத்தில் போக்கப்பட்ட எழுத்து திருப்பணும்னு, இந்த ஃபா கலிமா லாம் கலிமா போக்கப்பட்டிருக்கும், அது என்ன செய்யணும், திருப்பி கொண்டு வரணும்னு. அது எப்பொழுது? இதா ஹுதிஃப மினல் இஸ்மில் முகப்பரி, முகப்பரான இஸ்மிலிருந்து போக்கப்பட்டால், ஹர்ஃபுன் ஒரு எழுத்து போக்கப்பட்டால், வபக்கிய அலா அஸ்லைனி இரண்டு அசல் எழுத்தின் மீது மீதமானால் இப்போ போக்கப்பட்ட ஹர்ஃபை திருப்பி கொண்டு வருவது அவசியமாகும் தஸ்கீரின் சமயத்தில். சரியா? அப்ப முக்கப்பரான இஸ்மு, இப்ப அபுன், அபுன் என்ற ஒரு முக்கப்பரான இஸ்மு, அதுல ஒரு எழுத்து அப உன் வாவ் வரணும், மூணாவது எழுத்து லாம் கலிமா, அது இல்லாம வெறும் ரெண்டு அசல் அம்சா ப அபுன் ரெண்டுல நின்று இருக்கு, ரெண்டு அசலின் மீது மீதமாயிட்டா அப்ப என்ன செய்யணும்? முக்கப்பரான இஸ்முனா சாதாரண இஸ்மு, முசக்கர் இல்லாம சாதாரண இஸ்மு, அபுன் என்பது முக்கப்பரான இஸ்மு, அப்படிதானே? இப்ப இந்த மாதிரி ரெண்டு அசல நின்றுச்சுன்னா அதை என்ன செய்யணும் நம்ம? உபையுன் அதோடைய அசலை கொண்டு வரணும் திருப்பி. அதான் தஸ்கீரின் சமயத்தில். அதான் என்ன செஞ்சிட்டோம், உபையுன் நம்ம திருப்பி கொண்டு வந்தோம். அந்த வாவை யாவா மாத்தி தஸ்கீர் செஞ்சு உபையுன் படிக்கிறோம். சரியா? அடுத்து பாருங்க, கைஃப துஸகீருல் இஸ்ம, எப்படி ஒரு பெயர் சொல்லி நீ தஸ்கீராக்குவாய்? இதாக்கான சாலிசு அஹ்ரூஃபிஹி, அதனுடைய எழுத்துகளில் மூன்றாவது ஆகியிருந்தால், அலிஃபன் அஸ்னியத்தன் அசல் அலிஃபாக ஆகியிருந்தால் அந்த பெயர் சொல்லி நீ எப்படி தஸ்கீராக்குவாய்? மத்தா எப்பொழுது யக்கூனு ஆகும், பிஹாதல் இஸ்மி இந்த பெயர் சொல்லை கொண்டு ஆகும், இதுகாமுன் இதுகாம் ஆகும், லைசகைரு இது மட்டும் அர்த்தம், இதுகாம் மட்டும் இந்த இஸ்மை கொண்டு எப்பொழுது ஆகும். மமத்தா யக்கூனு பிஹி ஏலாலுன் வ இதுகாமுன், எப்பொழுது அந்த இஸ்மை கொண்டாகும் ஏலால் இதுகாம் ரெண்டுமே ஆகும். எப்பொழுது இதுகாம் மட்டும் ஆகும், எப்பொழுது ஏலாம் இதுகாம் என இரண்டும் ஆகும். இப்ப இது கடைசி பாடம் இதான பார்த்தோம், நான்காவது பாடம். அது இந்த மாதிரி தான் கேள்வி கேட்பாங்க. சரியா? இந்த கேள்வியை நம்ம தெரிஞ்சுக்கணும், எப்படி கேட்கறாங்கன்னு பாருங்க. மூணாவது எழுத்து அசல் அலிஃபா இருந்துச்சுன்னா என்ன செய்வ, எப்படி அதை தஸ்கீர் எடுப்ப? இன்னும் அந்த இஸ்முல எப்ப இதுகாம் மட்டும் ஏற்படும், எப்ப ஏழால் இதுகாம் ரெண்டுமே ஏற்படும். நம்ம படிச்சிட்டோம், யாவா இருந்தா அப்படியே யாவா இதுகாம் செய்வோம், இது அலிஃபாவா இருந்தா அதை ஏலால் யாவா மாத்திட்டு இதுகாம் செய்வோம், அவ்வளவுதான். பாருங்க, இதாக்கான சாலிசுல் இஸ்மி, ஒரு பெயர் சொல்லின் மூன்றாம் எழுத்து ஆகியிருந்தால், அலிஃபன் அஸ்லியத்தன் அசல் அலிஃபாக ஆகியிருந்தால், ருத்தத்திலா அஸ்லிஹா அந்த அசலின் அந்த அலிஃபுடைய அசலின் பக்கமே திருப்பப்படும். மூணாவது எழுத்து அலிஃபா அசலான அலிஃபாக இருந்தால், இப்ப ஹுதால இருக்க மாதிரி மூணாவது எழுத்து அலிஃபாக இருந்தால் அதோடைய அசல் யாவின் பக்கம் என்ன செய்யப்படும், திருப்பப்படும். இன் கான அஸ்லுஹா அந்த அலிஃபுடைய அசல் ஆகியிருந்தால் யா அன் யாவாக ஆகியிருந்தால் உதிரிமத் ஃபியா தஸ்கீரி தஸ்கீருடைய யாவிலே இணைக்கப்படும். சரியா? அப்ப எஹ்வி ஹவா ஹவன்ல இருக்கக்கூடிய அந்த அலிஃப் வந்து யாதான அசலு, அது யாவா திருப்பி அந்த யாவுடன் இணைக்கப்படும். மிஸ் உதாரணம் ஹவன் ஹுவையுன். இது மேல சொன்ன அதே வார்த்தைகள்லாம் கொண்டு வந்திருக்காங்க பாருங்களேன். ஹவன் ஆசை, ஹுவையுன்னா சிறிய ஆசை, இதுகாமன் ஃபக்கத், இதுதான் மட்டும்தான் ஏறி இருக்கு, அப்படிதானே? வாவு அசல் அந்த அலிஃப் அசலில யாதா அசலே, அதனால யாவ அசலின் பக்கம் திருப்பி அந்த ஃபுஐலுன், அந்த ஃபுஐலுன் அந்த யா அதுல ஒரு யா இருக்கு. இந்த நாலாவது எழுத்துலயும் ஹவன் இந்த லாம் கலிமாவும் யா, ஃபுஐல ஒரு யா இருக்கு, இந்த லாம் கலிமாவும் யா, ரெண்டும் சேர்த்து ஹுவையுன் அப்படின்னாச்சு. சரியா? இன் கான அஸ்லுஹா அந்த அலிஃபுடைய அசலாக இருந்தால் வாவன் வாவாக ஆகியிருந்தால் குலிபத் யா அன் அந்த அலிஃப் யாவாக புரட்டப்படும், சும்மா உதுகிமத் பிறகு இதுகாம் செய்யப்படும். மிஸ்ல உதாரணம் அசன். இப்ப அசன்ல கடைசியில அசாதான், அதோட கடை அசான் படிச்சாலும் என்னது வாவ் தான் அசல், அதான் அலிஃபா மாதிரி இருக்கு. சரியா? இப்ப அந்த வாவாவே மாத்திரணும், அந்த வாவை யாவா மாத்தி இதுகாம் செய்யணும். அந்த வாவை என்ன செய்யணும், யாவா மாத்துறோம்ல, இது ஏலால், இதுக்கு பேர் ஏலால். அந்த இதுகாம் செய்யணும். அதுக்கப்புறமா அந்த யாவை யாவோட இதுகாம் செய்யணும். ஃபோ ஐ அந்த வசுல்ல ஃபுஐலுன் என்ற தஸ்கீருடைய வசுல்ல ஒரு யா இருக்கு. அதே போல இந்த வாவையும் யாவா மாத்துறோம், ரெண்டு யாவும் சேர்த்து உசையத்துன், அசன்னா குச்சி, என்னது கம்பு, உசையத்துனா சிறிய கம்பு. இப்ப ஏலாலும் இதுகாமும் இப்ப ரெண்டுமே ஏற்பட்டிருக்கு. வாவை யாவா மாத்திரம், இது ஏலால் இதுகாம். அந்த தஸ்கீர்ல வரக்கூடிய யாவையும் இந்த வாவை யாவா மாத்தணும், இந்த யாவையும் இதுகாம் செய்யணும். சரியா? அவ்வளவுதான். அடுத்து பாருங்க, கைஃபத்து சகீர் ருபாஇய்ய, நான்கு எழுத்தை சார்ந்த வார்த்தை எப்படி நீ தஸ்கீர் ஆக்குவாய்? அல்லது எத்தகைய நான்கு எழுத்து சார்ந்த வார்த்தை? சாலிசு அஹ்ரூஃபிஹி, அந்த நான்கு எழுத்து சார்ந்த வார்த்தையின் எழுத்துகளில் மூன்றாவது எழுத்தாகிறது அலிஃபுன் ஜாயிதத்துன், அதிகப்படியான அலிஃப் இருக்குமே, அத்தகைய நான்கு எழுத்தை சார்ந்த வார்த்தையை எப்படி நீ தஸ்கீர் ஆக்குவாய்? கைஃபத்து சகீருஹு, இன்னும் அந்த நான்கு எழுத்தை சார்ந்த வார்த்தையை எப்படி தஸ்கீர் ஆக்குவாய்? இதாக்கான சாலிசு அஹ்ரூஃபிஹி, அந்த ருபாயியுடைய ஹர்ஃபுகளில் மூன்றாம் எழுத்து, அந்த நான்கு எழுத்தை சார்ந்த வார்த்தையின் எழுத்துகளில் மூன்றாம் எழுத்து வாவன் வாவாக இருந்தால் அந்த ருபாயை எப்படி தஸ்கீராக்குவாய்? இப்ப இது நம்ம பாடத்துல பார்த்துட்டோம். என்னது கேள்வி இப்படிதான் கேட்பாங்க. இப்ப ருபாயி அதுல மூணாம் எழுத்து அலிஃபாக இருந்தால், ருபாயி அதுல மூணாம் எழுத்து வாவாக இருந்தால் எப்படி தஸ்கீராக்குவாய்? அவ்வளவுதான் கேள்வி. அப்ப எப்படி? இதா கான சாலிசுஹு அலிஃபன் ஜாயிதத்தன், அந்த ருபாயின் அந்த நான்கு எழுத்தை சார்ந்த வார்த்தையின் மூன்றாம் எழுத்து ஆகியிருந்தால், அதிகப்படியான அலிஃபாக இருந்தால் குலிபத்யா அன் யாவாக புரட்டப்பட்டது படும். உதிகமத் ஃபியா தஸ்கீரி, தஸ்கீருடைய யாவிலே இதுகாம் செய்யப்படும். அப்ப அதிகப்படியான அலிஃபா இருந்தா அதை என்ன செய்யணும்? நம்ம யாவாக புரட்டி அந்த யாவோட தஸ்கீரோடைய யாவுடன் இணைக்கப்படணும். மிஸ்னு உதாரணம் மத்தாருன். இப்ப இதுல தார யத்தீரு யாதா அசலு, அந்த தாதா அசல். சரியா? அப்ப இது ஜாயிதாவான அலிஃப் இல்ல, இது வந்து அசல் அலிஃபு. ஏன்னா தா என்பது ஃபா கலிமா, இந்த அலிஃப் என்பது ஐன் கலிமா, இந்த ரா வந்து லாம் கலிமா. அப்ப ஜாயிதாவான அலிஃப் கிடையாது. இது தவறான உதாரணம். கசால் தான் சரியான உதாரணம். கசான்ல வருதுல கைன் ஃபா கலிமா, ஜா ஐன் கலிமா, லாம் லாம் கலிமா. இந்த அலிஃப் என்பது தான் ஜாயிதான் அலிஃப். இந்த அலிஃப் என்பது ஜாயிதா இல்லை, இது வந்து ஐன் கலிமாவுடைய அலிஃப். சரியா? அப்ப கசாலுன் தான் சரியான உதாரணம். அந்த கசால் அலிஃப் வருதுல, அந்த அலிஃப் ஜாயிதா. அப்ப ஜாயிதாவா இருந்துச்சுன்னா அந்த அந்த அலிஃபை யாவா மாத்தி இதுகாம் செய்ய வேண்டும். எதனோட இதுகாம் செய்யணும்? தஸ்கீர்ல ஒரு யாவரோல. இப்ப கசாலுன் அது நாலு எழுத்துக்கு ஃபுஐலுன், அந்த வசன்ல ஃபுஐ அந்த யாவுடன் இந்த அலிஃபை யாவா மாத்தணும்ல, அந்த யாவையும் இணைச்சு குசையிலுன் அப்படின்னு படிக்கணும். சரியா? புரியுதா? அப்ப அந்த அதான் ஜாயிதாவான அலிஃப். அதை என்ன செஞ்சிட்டோம்? நம்ம யாவா மாத்தி இதுகாம் செஞ்சிட்டோம். சரியா? இது வார்த்தை இந்த மத்தாரும் மேல பாடத்துல பார்த்துட்டோம், கசாலும் என்ன செஞ்சிட்டோம், பாடத்திலேயே அதோட தெளிவுகள் பார்த்துட்டோம். இங்க கேள்வி கேட்கும் பொழுது கரெக்டா எழுதணும், மாத்தி இந்த மாதிரி என்ன செஞ்சிடக்கூடாது, தவறாக இங்க பிரிண்டிங் மிஸ்டேக் ஆயிருக்கு, நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, அப்படி எழுதிடக்கூடாது. அலிஃபே ஜாயிதாவுக்கான உதாரணங்கள் தான் எழுதணும். சரியா? இதாக்கான சாலிசு அஹ்ருஃபிஹி, அந்த ருபாயியுடைய எழுத்துக்களின் மூன்றாவது எழுத்து ஆகியிருந்தால் வாவன் வாவாக ஆகியிருந்தால் குலிபத் யா அன், அது யாவாக புரட்டப்படும். அப்ப நான்காவது சார்ந்த எழுத்தில் மூன்றாவது வாவாக இருந்தால் அது யாவாக புரட்டப்படும். பௌதுகிமத் ஃபியாய் தஸ்கீரி, தஸ்கீருடைய யாவிலே அது இதுகாம் செய்யப்படும். அந்த யா புரட்டப்பட்ட யா இதுகாம் செய்யப்படும். மிஸ்ல உதாரணம் மக்காலுன் முகையிலுன். இப்ப மக்காலுன் மூணாம் எழுத்து அலிஃப் வந்திருக்கு, இதோடைய அசல் என்னது? வாவு தான். சரியா? பால யகூலு வாவு தானே வருது, கவுலு அதுலயும் வாவு தானே வருது, இந்த வாவு தான் அலிஃபா மாறி இருக்கு. சரியா? அப்ப இங்க மூணாவது வாவாக இருந்தால் கேட்டாங்க. இப்ப இதுவும் இந்த இதுவும் செட் ஆகாது. இங்க என்னன்னா சபூருன்னு சொல்லணும். சபூருன்ல என்னது? பொறுமையாளின்னு அர்த்தம். அந்த சபூருன்ல வாவு தானே வந்திருக்கு, மூணாவது எழுத்து என்ன வந்திருக்கு? வாவு தானே. அப்ப அந்த வாவ், ஏன்னா இங்க அலிஃப் வந்திருக்கு. சரி, ருபாய் தான், ஆனா அலிஃப் வந்திருக்கு. சபூருன்ல தான் மூணாவது எழுத்து வாவ் வந்திருக்கு. இப்போ வாவாக இருந்தால் அந்த வாவை யாவா மாத்தணும், யாவா மாத்தி இதுதான் செய்யணும். இப்ப அந்த வாவை யாவா மாத்தி ஃபுஐல் அந்த வசனம் இருக்கக்கூட அந்த யாவையும் இந்த வாவை யாவா மாத்தணும் சேர்த்து சுபையிருன் அப்படின்னு படிக்கணும். சரியா? சின்ன பொறுமைசாலி. கசால்னா மேல அர்த்தம் சொல்லிட்டோம், மான் அர்த்தம். சரியா? உசையிர்னா சிறிய மான். இப்ப ஓகேவா? அப்ப இங்க இந்த உதாரணமும் தவறு. ஏன்னா இது வந்து அலிஃப் வந்திருக்கு, ஆனா வாவு வச்சுதான் நம்மகிட்ட கேட்டாங்க. சரியா? அதுக்கப்புறமா பாருங்க, இதாக்கான சாலிசு அஹ்ருஃபில் இஸ்மி, ஒரு பெயர் சொல்லின் எழுத்துக்களின் மூன்றாம் எழுத்து ஆகியிருந்தால் யா அன் யாவாக ஆகியிருந்தால் ஃபகைஃப அந்த பெயர் சொல்லை எப்படி நீ தஸ்கீராக்குவாய்? அதுக்கு பதில் பாருங்க. இதாக்கான சாலிசுஹு, ஒரு பெயர் சொல்லின் மூன்றாம் எழுத்து யா அன் யாவாக ஆகியிருந்தால் ஊதுகிமத் ஃபியாய் தஸ்கீரி, தஸ்கீருடைய யாவில் எதுகாம் செய்யப்படும், அவ்வளவுதான். அது ஏன்னா அதுவும் யா தான். தஸ்கீருல் வசன்ல வரக்கூடிய யா, தஸ்கீருடைய யானா ஃபுஐல் அந்த யா, ஃபுஐல் அந்த யா, அந்த வசன்ல வரக்கூடிய யா இருக்குல்ல, அந்த யாவுடன் இந்த யாவும் என்ன செய்யப்படும்? இதுதான் செய்யப்படும். ஜமீலுன் அழகானவன், இந்த யா வந்துச்சா, இந்த யா ஃபுஐல் அந்தல ஒரு யா வருது, அந்த யாவுடன் இணைக்கப்பட்டு ஜுமையிலும் சிறிய அழகானவன் அப்படின்னு என்ன செய்யப்படும்? இதுதான் செய்யப்படும். இவ்வளவுதான். இவ்வளவு ஷார்ட்டா எழுதுனா போதும். ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் ரொம்பலாம் எழுதணும் தேவையில்லை. நம்ம சொல்ல வேண்டிய அர்த்தம் பதில் ஒரு சுருக்கமா இருக்கணும். ஏன்னா அப்பதான் நம்ம எழுதும்போது சுருக்கமா கரெக்டா எழுதும் போதுதான் அதை படிப்பவர்களுக்கும் அதை கரெக்ஷன் பண்ணவர்களுக்கும் என்னவா இருக்கும், அது இலகுவா இருக்கும். சரியா? அதுக்கப்புறமா பாருங்க, இன்னும் கொஞ்சம் மீதம் உள்ளதெல்லாம் நாம் தொடர்ந்து என்ன செய்வோம், அடுத்த பாடத்தில் தொடர்ந்து காண்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.